பூமியில் பிள்ளையாய் பிறந்தும் வளர்ந்து நான் பேரான ஸ்தலமும் அறியேன், பெரியோர்கள் தரிசனம் ஒரு நாளும் கண்டு நான் போற்றிக் கொண்டாடி அறியேன். வாமியென்றுன்னை சிவகாமி என்றே சொல்லி வாயினாற் பாடி அறியேன், மாதா பிதாவினது பாதத்தை நானுமே வணங்கி ஒரு நாளும் அறியேன். சாமி என்றே எண்ணி சதிருடல் கைகூப்பி சரணங்கள் செய்தும் அறியேன், சத்குருவில் பாதாரவிந்தங்கள் கண்டு நான் சாஷ்டாங்க தண்டனிட்டு அறியேன். ஆமிழ்ந்த பூமியில் அடியனைப் போல் மூடல் ஆட்சி நீ கண்டதுண்டோ, அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. அம்மை காமாட்சி உமையே. பூமியில் பிள்ளையாய் பிறந்தும் வளர்ந்து நான் பேரான ஸ்தலமும் அறியேன். இந்த பூமியில பிறந்தாச்சு, எத்தனையோ பேர் பிறக்கிறோம். புனரப்பி ஜனனம், புனரப்பி மரணம், இப்படியே புனரப்பி ஜனனி ஜடரே சயனம். ஆச்சாரியால் சொன்ன மாதிரி வர்றோம் போகிறோம் வரோம் போகிறோம் வரோம் போகிறோம், நிலையா இப்படி இங்கேயும் இருக்கல, இங்கே போன இடத்துல இல்லை. என்ன இங்கே இருக்கனால அங்கே இல்லைன்னு தெரியுது. இப்போ அங்கே இங்கே இருக்கனால அங்கே இல்லை, இப்போ இங்கே இல்லை, ஒரு நாள் இங்கேருந்து போயிடுறோம். இப்படியே லோ லோ லோன்னு அல்லாடிகிட்டே இருக்கு. எத்தனை வருஷமா அப்படின்னு கேட்டால் எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருஷமா இப்படியே தான் போயிட்டு இருக்கு. இதுலேருந்து ஒரு விடுதலையே இல்லாத போயின்னு இருக்கும். இப்படி பூமியில் பிள்ளையாய் பிறந்தன. பிள்ளையானா என்ன பெண்ணா பிறக்க முடியாதானே? ஏன்னா நமக்கு வந்து ஜெண்டரே கிடையாது இல்லையோ ஆத்மாக்கு. இது எப்படி வேணாலும் பிறக்க முடியும். ஆனால் பிள்ளைன்னு சொல்லும்போது ஆண் பிள்ளை பெண் பிள்ளைன்னு சொல்ற மாதிரி பிள்ளைன்னா இங்கே குழந்தைன்னு அர்த்தம். அப்படி குழந்தையாக பிறந்து பிறக்கிறதுல அப்புறம் வளர்றோம். வளர்ந்து பேரான ஸ்தலமும் அறியேன்னு. இதோ வளர்ந்தோம் பிறந்தோம் சாப்பிட்டோம் ஸ்கூலுக்கு போனோம் படித்தோம் வேலைக்கு போனோம் சாப்பிட்டோம் கல்யாணம் கார்த்திகை குழந்தை குட்டி ஆச்சு திருப்பி வயசாச்சு நமக்கு பிள்ளை ஒன்றாவது கல்யாணம் பேரன் பேத்தி ஒரு நாள் இப்படியே சைக்கிள் மாதிரி வந்துட்டு இருக்குமே தவிர ஏதாவது ஒரு கோவில் குளம் ஒரு புண்ணிய கஷேத்திரங்கள் ஏதாவது போயிருக்கும் ஒன்றும் கிடையாது, எதுவுமே தெரியாது. ஒரு நல்ல ஸ்தலம் அப்படின்னு சொன்னால் ஸ்தலம்னா புண்ணியக்ஷேத்திரம்னு அர்த்தம். ஏதாவது புண்ணியக்ஷேத்திரத்துக்கு போனேனோ பார்த்தேனோ அங்கே போய் தரிசனம் பண்ணணும் ஒரு சுவாமியுடைய அழகை பார்த்து ரசிச்சு ஏதாவது ஒன்றும் கிடையாது, எந்த ஒரு புண்ணியமான காரியமும் பண்ணவே இல்லைன்னு.
பெரியோர்கள் தரிசனம் ஒரு நாளும் கண்டு நான் போற்றி கொண்டாடி அறியேன். சரி, கோவிலுக்கு தான் போக வேண்டாம், ஏதோ பெரியவாள்லாம் பார்க்கலாம் இல்லையோ, வீட்டில் இருக்கிற பெரியவாளோ வரக்கூடிய பெரியவாளோ, அப்படிதான் பெரியவாளோட ஒரு சங்கமம் கிடைக்கும் போது அது சாது சங்கமம் சொல்றோம். அப்பேற்பட்ட பெரியவாளெல்லாம் பார்த்து அவளை போய் அவளை போற்றி கொண்டாடி அவள்கிட்ட தான் என்னோட உபதேசம் வாங்கிட்டு அவள் சொல்றதை கேட்டுண்டு அப்படி ஏதாவது பண்ணனா அதுவும் கிடையாது. ஒரு நாளாக ஒரு நாளும் அறியேன். சரி, வேற ஏதாவது பண்ணிருக்காரா பார்ப்போம். வாமி என்று உன்னை சிவகாமி என்றே சொல்லி வாயினால் பாடி அறியேன். வாமி சிவனுடைய வாம பாகத்தில் இருப்பார், வாமேஸ்வரி இடப்பாகம் சிறந்தவள், இப்படி பரமேஸ்வரனுடைய இடது பாகத்தில் இருக்கக்கூடியவளா இருக்கா, அவளுக்கு சிவகாமின்னு கூப்பிடலாம் அழகா. வாமி என்று உன்னை சிவகாமி என்று சொல்லி, அந்த பரமேஸ்வரர் சிவகாமின்னு ஒரு சிம்பிளா சொல்லலாம், சிவனுக்கு பிரியமானவள் சிவகாமி அப்படின்னு சொல்லி வாயினால் பாடி அறியன். ஏதாவது ஒரு பாட்டா பாடலாம் இல்லையோ, பாடத்தான் வரல, ஒரு சாதாரண ஸ்தோத்திரமா ஏதாவது சொல்லாம அதுவும் சொல்லி அறியல. சரி, இதுவும் வேண்டாம். மாதா பிதாவினது பாதத்தை நானுமே வணங்கி ஒரு நாளும் அறியேன். சரி, அம்மா அப்பா ஒரு தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம் சொல்லிருக்க, ஒரு மாதா பிதாவையாவது நம்ம என்ன பண்ணலாம்? சரி, அம்மா அப்பாவை தெய்வமா நினைச்சு கோவிலுக்கு தான் போகணும், கோவிலுக்கு போய் ஸ்தோத்திரம் பண்ண வேணாம், பூஜை பண்ண வேணாம், சரி அம்மா அப்பாவை தெய்வமா நினைச்சு அவளை பண்ணலாம், அதுவும் பண்ணது கிடையாது. சரி, சாமி என்றே எண்ணி சதிருடன் கைகூப்பி சரணங்கள் செய்து மறியேன். சுவாமி அப்படின்னு சொல்லி அவாள சுவாமினோ இருக்கிற இடத்துல தான் சுவாமி இருக்கணும் சொல்லி ஏதோ ஒரு இடத்துல சுவாமியை நினைச்சிட்டு சதிருடன் கை கூப்பிட்டு கூட்டத்தோட சேர்ந்து, சதுர்னு கூட்டம், சதுராட்டம் சொல்ல இந்த கூட்டத்தில் ஆடவே சதுராட்டம் பேர். இந்த டான்ஸுக்கெல்லாம் கூட சதுருன்னு சொல்லுவாங்க. ஏன்னா 4 பேர் சூழ்ந்திருப்பான், நடுவில் மேடை இருக்கும், அதில் ஆடின்னு இருப்பான், அதான் சதுர் அப்படின்னு சொல்லுவாங்க. சதுர் கச்சேரி வச்சிருக்காங்க சொல்ல பரதநாட்டியத்தை அந்த காலத்துலாம் சதுர் கச்சேரின்னா வேறு. இப்போதான் ஏதோ பல பல குச்சிப்புடி அவன் வந்து என்னென்னலாம் வந்துடுது, பேர்லாம் வந்துடுது. கேரளாவில் ஒரு ஸ்டைல், அங்கே மோகினி ஆட்டம் நான் ஒரு ஊரில், இப்படி பலது வந்துடுச்சுல. இது சதுருன்னு சொல்லும்போது அந்த கூட்டத்துக்கு நடுவில் ஆடுனா சதுரு. அந்த கூட்டத்துக்கு நடுவில் இருந்து கைகூப்பி சரணங்கள் செய்து அறியனர். கைகூப்பி அம்மா தாயே சரணம் அப்படின்னு சொல்ல. இப்போ நீங்கள் ஐயப்பன் கொள்ளாமனா சுவாமியே சரணம் கையை தூக்கிறாளோ இல்லையா, அந்த கை தூக்கி அநாத ரட்சகான கையை தூக்கணுமா, அப்படி தூக்கினா தான் வந்து அந்த கருணை நமக்கு கிடைக்கும். அது மாதிரி பண்ணலைன்னார். சத்குருவின் பாதார விந்தங்களை கண்டு நான் சாஷ்டாங்க தண்டனிட்டு அறியேன். சத்குரு ஆச்சாரியார் குரு, குருங்கிறவர் தான் நம்ம கடை தேத்துறவர். குரு தான் நமக்கு நல்ல வழியை காட்டுறோம். குரு இல்லைன்னா எதுவுமே பிரயோஜனம் இல்லை. ஒரு சாதாரண ஒரு மந்திர ஜபங்கள் எடுத்துக்கணும், ஒரு குரு சொல்லி கொடுத்தாதான். ஒரு யோகாசன பயிற்சி கற்றுக்கணும், ஒரு குரு சொல்லி கொடுத்தாதான். ஒரு பாட்டுன்னு சொன்னா கூட குரு சொல்லி கொடுத்தா. நம்ம வெறுமை ரெடியை பார்த்து கேட்டுன்னு வச்சுக்கோங்க, அந்த தாளத்தோட வரவே வராது. இல்லை எதையும் ஒரு கேசட்டை போட்டு கேட்டால் வச்சுக்கோங்க, சில பதங்கள்லாம் எப்படி பிரயோகம் பண்ணிருக்காங்கன்னே தெரியாது, எங்கே பிரிக்கணும்னு தெரியாது.
இப்போ சப்போஸ் நாராயணியமே கற்றுக்கணும்னு வச்சுக்கோங்க, அவள் வந்து இத்தனை நேரத்துக்குள்ளே இந்த காசாட்டை கொண்டு வரணும்ன்றதுக்காக அவள் பாடியிருப்பாள். அது ஒரு 1.5 லைனும் சேர்த்து இங்கே தான் பிரிக்கணும் அப்படின்னு சில பேர் சொல்லிக் கொடுப்பா. இது இப்படி ஃபுல்லாக இங்கே தான், அதை நீங்கள் கொஞ்சம் பதம் பதமாக பிரித்து சொல்லிக் கொடுங்களேன்னா அதெல்லாம் வராதுன்னு விடுவாள். இப்படி தான் சொல்லணும். நமக்கு அதை பார்த்தா மலைப்பாக இருக்கும். அப்போது அதுக்கு இதெல்லாம் தெரிஞ்சு எங்கே பிரிக்கணும்னு சொல்கிற ஒரு ஆச்சாரியால் கிடைச்சானா என்ன ஆகும்? ஓ, இப்படி இப்படி பிரிக்கணுமா, இப்படி இப்படி அர்த்தமாகுமா? இப்போ நம்ம சார் சொன்னேன்னா பதம் பதமாக எங்கே பிரிக்கணுமா? இப்போ நம்ம ஆற்றுலேருந்து படிச்சுன்னு வருவோம், இப்போ வேறு மாதிரி பிரிச்சுன்னு வருவோம். இங்கே வந்து பார்த்தா வேறு மாதிரி, ஓ அர்த்தமே மாறி போயிடுதா நம்ம நினச்ச போதுன்னு தோணும். ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு குரு வேண்டும் இல்லையா? நம்ம இனிஷியேட் பண்ணுறதுக்கு ஒரு தெய்வ ஆராதனைக்கு கூட ஒரு குரு வேணும். ஒரு வரலட்சுமி விரதம் பண்ணுற கூட ஒரு குரு தான் ஆற்று வந்து தான் பண்ணி வைக்கிறார் இல்லையா? ஒரு விநாயகர் பூஜைன்னு ஒரு குரு வந்து தான் பண்ணி வைக்கிறார். ஸோ அப்படி அவாளி ஒரு கைடன்ஸில் பண்ணணும். ஆனால் இவர் ஏதாவது குருவையாவது போய் ஒரு பாதார வெங்கடங்களை பணிஞ்சு சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி அவர்கிட்ட ஆசி வாங்கிட்டாரும் அதுவும் பண்ணலையாம். ஆம், இந்த பூமியில் அடியனை போல் மூடன் ஆட்சி நீ கண்டதுண்டோ? ஆட்சின்னு அம்மா சொல்றார். இங்கே இந்த பக்கத்துலலாம் பார்த்தோன்னா ராமநாதபுரம் சைடுலாம் காரைக்குடி செட்டிநாட்டு பக்கத்துலாம் ஆச்சி அப்படின்னு சொல்லுவாள். நம்ம ஊரில் ஆச்சின்னா முடிஞ்சு போச்சு, தீர்ந்து போச்சு கதை, ஓவர் போயிட்டு வாங்கன்னா வேற எல்லாம் ஆச்சிங்கிறோம் நம்ம. அங்கே ஆச்சின்னா அம்பாளுக்கு ஆச்சி, இங்கே வந்து அம்பாளையே ஆச்சின்னு அழகாக கூப்பிட்றார் அவர், ஆச்சி. அதான் இந்த ஆட்சிங்கிற வார்த்தையை பார்க்கும்போது ஒருவேளை இவர் வந்து அந்த செட்டிநாட்டு பக்கத்தில் உள்ள சேர்ந்தவராக இருப்பரோன்னு இந்த கவிஞர் அப்படின்னு நினைக்க முடியாது தோணுது. அப்படி இந்த பூமியில என்ன மாதிரி ஒரு மூடன் எங்கேயா பார்த்துருக்க முடியுமா? இப்படி எதுவுமே பண்ணாத ஒரு மூடன் எத்தனை வாய்ப்புகள் சொல்லிருக்கா பாருங்க. இது மாதிரி இத்தனை இதுல ஒண்ணு கூட பண்ணல, ஒரு கோயில் குளமும் போகலை, பெரிய மனுஷால பார்த்து அவட்ட ஆசீர்வாதம் வாங்கலை. சரி, சிவகாமி அம்மா தாயே பரதேவதே ஜெகதம்பிகா கஞ்சி காமாட்சி காசி விசாலாட்சி மதுரை மீனாட்சி எதையோ ஒன்று நினச்சிக்கலாம், அதுவும் ஒன்றும் பண்ணலை. சரி, வாய்நாள் தான் பண்ணல, அம்மா அப்பாட்டியா போய் நமஸ்காரம் பண்ணி அவளுக்கு சிசுரூஷை பண்ணி அவளோட ஒரு கருணையோட அவளோட ஆசீர்வாதம் எதாவது அதுவும் கிடையாது. ஒரு குருவை பிடிச்சுன்னு அவரோட பாதத்தை விழுந்து அவரை காலை கெட்டியமாக பிடிச்சுன்னு கடத்திறதுக்கு வழி கேட்டலாம், அதுவும் கிடையாது. இப்படி ஒன்றுமே இல்லாத பூமியில் என்ன மாதிரி ஒரு மடையன் எங்கேயா பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. இப்படி மட ஜென்மமாக நான் இருந்து கொண்டிருக்கேன். அப்படிப்பட்ட நாக்கு என்ன மாதிரி வேற எங்கேயா பார்த்துருக்கியான்னு கேட்குறேன். அம்மாவே பார்த்து கேட்குறேன், இந்த மாதிரி ஒரு மட ஜென்மத்தை எங்கேயா பார்த்துருக்கியா? துளி கூட கடத்தேற்ற முடியாத ஒரு ஜென்மம், இப்படியே வீணா நாளெல்லாம் வீணா போய்க்கிட்டேனே, இப்பேற்பட்டவன் எங்கேயா பார்த்துருக்கியா அப்படின்னு கேட்டு அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே, இந்த காஞ்சி நகரில் புகழோடு இருக்கக்கூடிய அம்மா காமாட்சி தாயே, என்ன மாதிரி ஒரு மடை இத்தனை ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தும் இது வந்து பயன்படுத்திக்காத அப்படி ஒரு ஜென்மா எங்கேயா பார்த்தியா அப்படின்னு. அதாவது ஒருத்தர் ரொம்ப வயசாகப்படுத்தான், அவர் தினம் யாச்சகம் தான், அவருக்கு வேற வழியே கிடையாது. ஒரு நாள் அப்படின்னு நினச்சிண்டாராம், இல்லைன்னா சிவசிவான்னு காத்தால எழுந்திருக்க வேண்டியது, அப்படியே நடந்து அப்படியே போக வேண்டியது, எந்த கோல் பார்க்குறதோ அந்த கோல் கோபுரத்தை பார்த்து கன்னத்தில் போட்டு வேண்டி போயிட்டே இருப்பார். ஆனால் வறுமைன்னா வறுமை, இந்த புலவர் சொல்லிருக்க மாதிரி அப்படி ஒரு வறுமை அவருக்கு. இந்த வறுமையில கஷ்டப்பட்டுருக்கார். பொண்ணை பரமேஸ்வரன் பார்த்து சொன்னாராம், ரொம்ப கஷ்டப்படுறானே, இவனுக்கு ஏதாவது உபகாரம் பண்ணலாமே, நீ கொஞ்சம் ஏதாவது செய்யப்படாதா, ஏதாவது கொடுக்கப்படாதான்.
கொடுக்கலாம், என்ன பண்ணுறது பார்க்கலாம், இவனுக்கு பிராப்தி எப்படின்னு தெரியலையே, கொடுக்கணும் எனக்கும் ஆசையாக தான் இருக்கேன்னா கொடுக்கறதுக்கு நேரம் வரமாட்டேங்குது, நீங்கள் சொல்லுங்கள் எப்போ கொடுக்கலான்னு. சரி ஒன்று பண்ணலாம், ரொம்ப வருஷமாக இப்படி தான் கஷ்டப்பட்டுருக்கான், இன்றைக்கி வேணால் நம்ம ஒன்று பண்ணலாமே. சரின்னு அம்பாளும் பரமேஸ்வரன் என்ன பண்ணாலும் ஒரு மூட்டை ஒன்று எடுத்து அது நிறைய பொற்காசுகள்லாம் போட்டு இவன் வர வழியில் ஒரு 100 மீட்டருக்கு முன்னாடி கொண்டு போய் வச்சுட்டாளாம். இவன் அப்படியே வந்துட்டே இருப்பான், அவன் கண்ணில் இந்த மூட்டை படும், இவன் எடுத்துட்டு போய் சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கட்டும், கஷ்டமே பட வேண்டான்னு. இவனுக்கு அன்னைக்கு பார்த்து புத்தி எப்படி போகிறது பாருங்க. கொஞ்ச தூரம் நடந்து வந்தான். நினச்சேன்னா இப்போவே 60-65 வயசு ஆயிடுச்சு, கண்ணெல்லாம் மங்க ஆரம்பிச்சுடுச்சு, காலெல்லாம் அப்படி ஒரு மாதிரியா பெறலருது, கையில் பலம் இல்லை, உடம்பு வாடி போயின்னு இருக்கு. இந்த ரேட்டில் போயிட்டு இருந்தா இன்னொரு 5 வருஷம் நம்ம இருக்கிறதா வச்சுப்போம், 70-72 வயசு நம்ம எப்படி இருப்போம், நம்மளால் நடமாட தான் முடியுமா, 4 இடத்துக்கு போய் தான் யாச்சகம் பண்ண முடியுமா அப்படின்னு தோணும். பார்த்தா அப்போ மேலேருந்து ஒரு மரக்கட்டை ஒன்று கீழே வந்தான். உடனே பார்த்தோம், ஆஹா ஒரு கட்டை ஒன்று விழுது, இதுனா பகவானுடைய கருணை, நமக்கு ஒரு கட்டை ஒன்று போட்டுக்கானே எடுத்து கையில் வச்சிருந்தானா. அதை அப்படியே ஊனிட்டு கொஞ்சம் தூரம் நடந்தானா. ஆமாம், இந்த கட்டைன்னு ஒன்று இருந்து கொடுத்தா அப்புறம் கவலைப்பட வேண்டாமே, இந்த கட்டையை ஊன்றுகோலாக வச்சு நடக்கலாமே. திடீர்னு தோணுச்சு, ஒரு 5 வருஷம் கழிச்சு கண்ணு சுத்தமாக மங்கி போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே கண்ணை மூடிண்டான், இந்த குச்சியை வச்சு அப்படியே நடந்துட்டு போனான். சிவ சிவா சிவ சிவா நடந்து போனால் இந்த மூட்டையை தாண்டி போயிட்டான். தாண்டி அந்த பக்கம் போனோன்னு மனசில் நினச்சோன்னா, பரவாயில்லையே, கண்ணு தெரியாத போனால் கூட இந்த குச்சியை வச்சு நம்மளால நடந்து சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா கண்ணை திறந்து பார்த்து போனான். இப்போ பரமேஸ்வரன் சிரிச்சாராம், பார்த்தியா நாம அவனுக்கு உபகாரம் பண்ணோம்னா கூட அவன் பட்டிருக்கிற பாபத்தினுடைய அந்த விதியினுடைய பலம் அவ்வளோ இதுவாக இருக்கிறனால, ஸ்ட்ராங்காக இருக்கிறனால நம்ம கொடுக்கணும்னு நினைச்சாலும் அவனுக்கு அனுபவிக்கிற பாக்கியம் இல்லாத இருக்கு. அப்படி அனுபவ பாக்கியமே இல்லாதனால பகவான் கொண்டு அங்கே வச்சா கூட அனுபவம் அவன் கண்ணை மூடின்னு தாண்டி போயிட்டான். அது மாதிரி இந்த பாடலை சொல்லும்போது பகவான் நம்மளை நல்லவனா மாத்துறதுக்காக அம்பாள் இத்தனை வசதிகள் பண்ண ஒரு கோவிலை வச்சிருக்கா. கோவிலாக அது ஏன் அவ்வளோ உயரத்துக்கு கோபுரத்தை கட்டி ஒரு கலசத்தை இருக்கா, எங்கேருந்து தூரம் இருந்து பார்க்கறதா தெரியட்டுமே, அடடா அந்த கோவில் இருக்கு, காமாட்சி அம்மன் கோவில், கபாலீஸ்வரர் கோவில், இப்படி ஒரு ஒரு கோவிலை பார்த்தா நமக்கு வந்து மனசில் நினச்சிக்கணும் அப்படின்னு தோணலாம் இல்லையா, அப்படி நினச்சிக்கலாம். அந்த மதில் சுவர் மேலே வந்து சில இதெல்லாம் வச்சிருப்பா, கருடன் வச்சிருப்பா, சிம்ம வாகனம் வச்சிருப்பா, ஒன்று பார்க்கும்போது ஒரு சிவன் கோவில், பெருமாள் கோவில் தெரியும் அப்படின்னு நினச்சிக்கலாம். சில ஆச்சாரெல்லாம் தேடி வர, நம்ம போய் போகாட்டா கூட நமக்காக தான் வந்து தேசாந்திரமாக வருவோம், அங்கங்கே வர, அங்கேயா போய் பார்க்கலாமே, அங்கேயும் போக மாட்டேங்கணும், எங்கேயுமே போக வேண்டாம், அப்பா அம்மா ஆத்தி இருக்காள் அதுவாக கேட்கலாமே, அவளே அதுவும் பண்ண மாட்டேன். இத்தனை வசதிகளை கொடுத்தாலும் நமக்கு இந்த புத்தி பேதலிச்சு போய் நம்மளால வந்து அதை உபயோகப்படுத்திக்க முடியாத போயிடுது. அப்பேற்பட்ட ஒரு நிலை வந்ததுனால தான் இவர் என்ன பண்ணிட்டார், தன்னை ஒரு மூடான்னு விட்டார். இவ்வளவு வசதியை நீ கொடுத்துருக்க, உன்னை போய் ஒன்றும் கொடுக்கல, முதல் பாட்டில் சதிகாரின்லாம் கண்ணாப்பெல்லாம் திட்டாரு இல்லையோ, அதெல்லாம் நினச்சிக்கிறார். உன் மேல தப்பே கிடையாது, நின் குறையே அன்று அப்படின்னு முன் பாட்டில் சொன்னார் இல்லையோ அபிராமிந்தார் சொல்லும்போது, இதெல்லாம் உன் குறையே கிடையாது, எல்லாம் என் குறை தான், அதான் என் குறையே தீர நின்று ஏற்றுகின்றேன் வேற சொன்னேன். என்னோட குறையெல்லாம் தீரணுத்துக்காக தான் உன்னை நான் பணிகிறேன்னார். பணியறதுக்கு உண்டான வழிகள்லாம் கொடுத்தும் பணியலைன்னா என்ன பிரயோஜனம்? இது வள்ளலார் சுவாமிகள், அவர் வந்து ராமலிங்க வள்ளலார், அவர் சின்ன வயசுலேயே பெரிய அனுபூதி பெற்ற பெரிய மகானவர். அது கிட்டத்தட்ட இதே மாதிரியே ஒரு பாடலை சொல்றார். மருந்தறியேன் மணி அறியேன் மந்திரம் ஒன்று அறியேன், மதி அறியேன் விதி அறியேன் வாழ்க்கை நிலை அறியேன், திருந்தி அறியேன் திருவருளில் செயல் அறியேன் அறந்தான் செய்தறியேன், மனம் அடங்கும் திறத்தினில் ஓரிடத்தே இருந்தறியேன், அறிந்தோரை ஏத்திடவும் அறியேன், எந்தை பிரான் மணிமன்றம் எய்த அறிவேனோ, இருந்த திசை சொல்ல அறியேன், எங்கனம் நான் புகுவேன் யார் குறைப்பேன் என் செய்வேன் ஏதும் அறிந்திலனே, யார் குறைப்பேன் எல் செய்வேன் ஏதும் அறிந்திலனே, ஏதும் அறிந்திலனே அப்படின்னு இந்த பாடலை சொல்லுங்க. கிட்டத்தட்ட இதே மாதிரி இருப்பாங்க. மருந்தறியேன், ஏதோ தப்பு தண்டா அதுக்கு ஒரு மாத்து பண்ணுவோம், ஒரு மருந்து, ஒரு வியாதி, அதுக்கு என்ன மருந்துன்னு தெரியல. அருமருந்தோரு தனி மருந்து இதை அம்பலத்தே கண்டேன். இந்த அம்பலத்துல சிதம்பரத்துல பார்த்தார் அருமருந்தார், எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய மருந்து அது அங்க கண்டேன்னு அவர் பாடியிருக்கார். அப்படி ஒரு மருந்து புரியலேங்கிறார். மணி அரியன், மணி மந்திரம் ஔஷதம் சொல்ல முடியாது. இங்க மணின்னா அழகுன்னு சொல்லலாம், மணின்னா பணம்னு சொல்லலாம், செல்வம்னு சொல்லலாம். மந்திரம் ஒன்று அரியன், மூணையும் சொல்றேன். மணி மந்திரம் ஔஷதம் சொல்ல மூணையும் சொல்றேன். மருந்து அரியன், மணி அரியன், மந்திரம் அரியன். என்ன மந்திரம் சொல்றது என்னுடைய வியாதியை போக்குறதுக்கு அப்படின்னா ஒன்றும் தெரியல. இதுக்கு ஏதாவது வியாதின்னு ஒரு மருந்து இருக்கும், அந்த மருந்தை வாங்கிறதுக்கு பணம் வேணும். அதுவும் இல்லைன்னா இது மாத்திரம் போடாது, மந்திர ஜபங்கள்லாம் பண்ணாதான் போகும். இது தனியாக பண்ணலான்னா இது எதுவுமே அறியாத கணம். சரி, மதியும் அரியன், இதெல்லாம் எப்படி பண்ணது ஒரு புத்தியா இருக்கணும். இது மூணு இருந்தால் கூட பிரயோஜனம் இல்லை, அது எப்படி உபயோகப்படுறது ஒரு மதி, அந்த அறிவும் இல்லை. சரி, எதனால வந்ததுன்னு ஆராய்ச்சி பண்ண விதியும் அறியன், இது எப்படி வந்தது அது பார்க்கலாம்னா ஆராய்ச்சி பண்ணி எப்படி வந்ததுன்னா அந்த காரண காரியத்தையும் புரியல. வாழ்க்கை நிலை அறியன், நான் எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன், இதில் எது நிரந்தரம் எது நிரந்தரம் இல்லை, நான் எங்கே பார்த்து போயின்னு இருக்கேன், நான் என்ன சாதிச்சேன் என்ன சாதிக்கிறதுக்காக இருக்கேன், வந்து வந்து போயின்னு இருக்கேன்னு என்னுடைய அச்சீவ்மெண்ட் தான் என்ன ஒன்றும் புரியல அப்படின்னார். திருந்தறியேன், இதெல்லாம் திருந்திக்கிறது நல்லா இத்தனை இருக்கே புரியுறது, இது ஒரு சமயம் புரியிறாப்புல இருக்கு, அப்புறம் போனால் புரியலை. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஆமா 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 ரொம்ப தப்பு அப்படின்னு தோன்றது. ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு அதெல்லாம் மறந்து போயிடுது. வழக்கமாக பண்ணுறது சாஸ்வதமாக நமக்கு தெரியுது, இதெல்லாம் மறந்து போய்டுறோம். சரி, திருந்தறதுக்கு வகையே தெரியல. திருவருளின் செயல் அறிய, பகவானுடைய திருவருள் கருணை அது என்னெல்லாம் பண்ணும் அப்படின்றது புரியலையா. அதை நினைச்சா என்ன மிரக்கல் வேணாலும் பண்ணுமே, யாரை வேணாலும் மாற்றி விடலாமே இல்லையா. அப்படி மாற்றக்கூடிய ஒரு நிலை உள்ள அந்த அருள், திருவருள் இருக்கு, பகவானுடைய நிலை, அந்த கருணை, அதுவும் புரியலன்னார்.
சரி, அறந்தான் செய்து அறியன். தர்மம் பண்ணலாம், அந்த தர்மமும் பண்ணல. எதெல்லாம் நல்லதோ ஒண்ணுமே தெரியாதுன்ட்டார். மனம் அடங்கும் திறத்தினில் ஓரிடத்தே இருந்து அறியன். மனசை அடக்கி ஒரு இடத்துல நிலையா உட்கார்ந்து பகவத் தியானம் பண்ணலாம், இதனால பரமாத்மா ரியலைஸ் பண்ணலாம்னா அதுவும் சில தியானம் வரமாட்டேங்கிறது. கண்ணை மூடா பயங்கரமான ஒரு காட்சிகள்லாம் தெரியுது. மனசு நிம்மதியா இருக்குல்ல. முன்னாடி இருந்ததே தேவையில்ல பிறகு உட்கார்ந்தா அந்த பயம் ஜாஸ்தியாக வருது, ஒரு படப்படப்பு வந்து பிபி ரொம்ப ஜாஸ்தியாகுது கண்ணை மூடிட்ட உடனே. சரி, என்ன பண்ணுறது, பால்பிட்டேஷன் வந்துடுது, பல்ஸ் பீட்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு. ஒரு திணறி போகிறோம் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு எழுந்து வந்துடுறோம். இப்படி அது ஒரு இடத்துல உட்காந்து அதுவும் தெரியல. சரி, அறிந்தோரை ஏத்திடவும் இதெல்லாம் பண்ணுறா பண்ணி இதுலேருந்து ஒரு கைவல்யம் வந்தவா இருக்கா, அவளை போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாமே, அவளோட கைடன்ஸில் மேலே போகலாமேன்னு அது பண்ணுறதுக்கு எனக்கு புரிய மாட்டேங்கிறது. எந்தை பிரான் மணிமன்றம் எய்த அறிவேனோ, அந்த பரமேஸ்வரனுக்கான எந்தை இந்த உலகத்துக்கெல்லாம் தந்தையாக கூடியவன் அந்த பரமேஸ்வரனை போய் அவன் இருக்கக்கூடிய அந்த மணிமன்றம்னா அந்த சிதம்பரம் சிதாகாசம், இப்படி தில்லையம்பதியில் போய் பார்க்கலான்னா அதுவும் தெரியல. சரி, இருந்த திசை சொல்ல அரியன், அது எந்த பக்கத்தில் இருக்குன்னு கூட தெரியல எனக்கு சொல்ல தெரியல. இப்போ யாரையா போய் கேட்கலாம், சார் இந்த ஊருக்கு போகணும், இந்த இடம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்படி போங்க அப்படி போங்கன்னு சொல்லுவா. அதுவே இல்லாத நம்ம ஒன்றுமே புரியாத நான் போகணும்னா என்ன பிரயோஜனம்? ஒரு ரிட்டர்ன் டிக்கெட் கொடுன்னா எங்கே போயிட்டு வரதுக்கு ரிட்டர்ன் டிக்கெட்னாலும் டிக்கெட் கொடுப்பான் இல்லையா? நான் ரிட்டர்ன் டிக்கெட் இங்கே தானே திருப்பி வர போகிறேன், டிக்கெட் கொடுன்னு கொடுக்க மாட்டான். எங்கே போயிட்டு திருப்பி வரப்போறேன்னு நம்ம சொல்லுவோம், அது சொல்கிறதுக்கும் தெரியலையா அவருக்கு. இப்படி எங்கனம் நான் புகுவேன், இப்படி ஒரு ஜடமாக வந்து நான் பிறந்துட்டேனே, ஒன்றுமே புரியாத, எதுக்கும் பிரயோஜனம் இல்லாத நான் எங்கே போவேன் அப்படிங்கிற, எங்கே புகுவேன், அடைக்கலம்னு எங்கே போக முடியும், யார்கிட்ட போய் சொல்லுவேன், யாருக்கு உரைப்பேன், என் செய்வேன், என்ன செய்வேன், ஒன்றுமே புரியல, ஏதும் அறிந்தில்லைன்னு ஒன்றுமே புரியாத ஒரு குழப்பமாக இருக்குங்கிற. இப்படி ஒரு குழப்பமான நிலை யாருக்கு வந்தான்? ராமலிங்க வள்ளலாருக்கே வந்து கொடுத்தான். அவரே அப்படின்னு நாமெல்லாம் என்ன, நம்மெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை இப்படிலாம் ஏற்பட முடியும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு இமேஜின் பண்ணி பார்க்குறேன். இந்த மாதிரி நிலைமைகள்லாம் வரும். அப்படி வரும்போது என்ன பண்ணணும்னா, பரமேஸ்வரா, அம்மா, தாயே, பரமேஸ்வரி, கிரிஜா, பவானி, புவனேஸ்வரி, ஏதோ ஒரு நாமத்தை சொன்னோன்னா நமக்கு எல்லாம் அடங்கி போய் நம்ம சந்தோஷமாக ஆயிடுவோன்ற.